நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம எடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்க இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸில் நல்ல ஒரு மிகப்பெரிய மாடுங்க. நல்ல ஓவர் சைஸில் நல்ல மூலச்சந்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு கன்று போட்டிருக்குது. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. மூணாம் நீத்தங்களை வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ரெண்டாம் நீத்துல ஒரு அதிக கறவைத்திறன் கறந்த மாடும் கூடங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து மடி எடுக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. கண்டிப்பாக இன்னொரு 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். ரெண்டாவது ஈத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் ஈத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 15லேருந்து 17 லிட்டருக்கு வந்து பண்ணால் கறவைத்திறன் குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. ஒரு 9-8 வரைக்கும் வந்து ரெண்டாம் ஈத்தில் கறந்துருக்குது. இந்த இதுலேயும் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு பெரிய மாடாக நல்ல நீரேற்றத்தில் வாடசாட்டத்தில் இருக்கணும். கறவையும் வந்து பண்ணால் ஒரு 17 லிட்டர் கறவையில் வேணும். நல்ல பால் வந்து பண்ணால் ஃபேட் எஸ்என்எஃப் வர மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை இங்கே தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகில் இருக்கக்கூடிய நல்லையம்பட்டி என்ற ஊர்லேருந்து இந்த சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற காணவர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்களை சொல்ல நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.